இந்த கடையை கம்பேர் பண்ணும்போது நீங்க எந்த கடையோட நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தாலும் இந்த கடை தாங்க பெஸ்ட்டா இருக்கும். ஏன்னு சொல்றேன் சொல்லி கேட்டீங்கன்னா, எம்ஆர்பி வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு பொருளை வாங்குறீங்க, அதோட ரேட் வந்து முப்பது ரூபானா இந்த கடையில வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் இருபத்தி மூணு ரூபா அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் உங்களுக்கு அவ்வளோ கம்மியாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கடையை வந்து நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை. இந்த கடை இவ்வளோ சீப்பாக தரதுனால தான் நம்ம மார்க்கெட்டில் ஒரு சூப்பரான ஒரு பேரும் ஒரு இருக்கிற ஒரு ஃபேன்ஸ் பேஜே இருக்காங்க. ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க Tamilan seven six one seven. இனி வீடியோல என்ன பார்க்க போறோம்னா டிமார்ட். டிமார்ட் போய் ரொம்ப நாள் ஆச்சு. டிமார்ட்ல என்னென்ன ஆஃபர்லாம் போகுது, எப்படி இன்னும் பழைய மாதிரியே மெயின்டைன் பண்றாங்களா இல்லை எதனா ஒரு ஒரு மாற்றம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு டிமார்ட் போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் போன டைம் வந்து வீக்கி வீக்கெண்ட் டேஸ்க்கு, அதனால வந்து கூட்டம் அதிகமாகவே இருந்தது. பரவாயில்ல, கொஞ்சம் ரெயின்ன்றதுனால அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் கூட்டம் இருந்தது. இதோ பாருங்க, எந்த பொருள் எடுத்தாலும் இந்த கடையில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. இந்த ஆயில் ஆயில்ல இருந்து முக்கியமாக இந்த கடையில் வந்து இந்த ஆயில்லாம் வந்து ரொம்ப கம்மிங்க. இப்போ வந்து அது வந்து எப்படின்னா, இப்போ நிறைய இப்போ நம்மளே ஒரு பிஸ்னஸ் தொடங்குறோம்னா அது ரெண்டு மூணு பேருக்கிட்ட கைமாறி வருவோம். ஒரு ஒருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து இப்போ ஒரு பொருளோட விலைனா ஒரு பொருள் வந்து ஒரு அவங்க கிட்ட வந்து அஞ்சு ரூபாய்க்கு வருதுன்னா அவங்க இன்னொரு கையில மாறும்போது ஏழு ரூபாவும், ஏழு ரூபா வந்து பத்து ரூபாவும், நம்ம கிட்ட வரும்போது பன்னெண்டு ரூபாவும். அதனாலதான் உங்களுக்கு வந்து அதோட ரேட் எல்லாமே அதிகமாகுது. நம்ம டிமார்ட்டை பொறுத்த வரைக்கும் டேரக்ட்டுங்க. இப்போ வந்து இப்போ ஒரு பொருளை இது ரெடி பண்றாங்க, அவங்க போய் டேரெக்டா வாங்கிட்டு நம்ம டேரெக்டா நம்ம கிட்ட கொடுத்துறதுனால தான் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது. டிமார்ட்டை பொறுத்த வரையும் இது பாருங்க, இது வந்து புல்லட் மிக்சிங்க சூப்பராகவே இருக்கு. வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க சேல்ஸ் பண்றாங்க. அது கூட ஒரு ஜூஸர் ஜூஸ் ஸ்டோர் பண்ற ஒரு பாக்ஸாக வந்துடுது. இதோ பாருங்க, பிளேட்ஸ் எல்லாமே பக்காவா சூப்பராகவே இருக்குங்க. இதோ பாருங்களேன் பிளேட்ஸ், இது நம்ம எதனா ரிலேட்டிவ்லாம் வந்தாங்கன்னா நம்ம சர்வ் பண்றதுக்கு சூப்பராகவே இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்குங்க. இதோ பாருங்க, இது வந்து லஞ்ச் லஞ்ச் பேக்குங்க. இது வந்து இந்த சூடெல்லாம் நிற்கும்ல அந்த மாதிரி ஒரு லஞ்ச் பேக்கு பக்காவா இருக்கு. நீங்க அந்த ஆஃபீஸ் போறவங்களா இருந்தால் இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க, சூப்பராகவே நல்லா பெஸ்ட்டாகவே இருக்கு. அடுத்தது வந்து இந்த ஃப்ரிட்ஜ் ஐட்டம்ஸ் வந்து எல்லாமே எக்கச்சக்கமா இருக்குங்க. இந்த ரெடிமேட் பரோட்டால இருந்து இட்லி மாவு, கேர்டு, அதே மாதிரி ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு நிறையவே இருக்குங்க. நீங்கள் வந்தால் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதை பாருங்க, சொன்னல, இது வந்து இந்த பெர்ஃப்யூம்ங்க. நீங்கள் யாருக்குன்னா கிஃப்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்போ நிறைய பேர் வந்து பெர்ஃப்யூமுக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸே இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம், சூப்பராகவே இருக்குங்க. இதோ பாருங்க, வீடியோ வந்து ஷேக் ஆகுது லைட்டாக. நம்ம வந்து கிம்பிள் எடுத்துகிட்டு போகல, கரெக்டாக அந்த டைமில் வந்து கிம்பிள் நம்ம மறந்துட்டு போயிட்டோம். இதோ பாருங்க, அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, இதோ பாருங்க, இந்த நிறைய பாக்ஸஸ் எல்லாமே இங்கே பாருங்க ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி இப்போ ஒரு பொருள் போகுதுன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த பொருள் வந்துட்டே இருக்குங்க. டிமார்ட்டை பொறுத்த வரையும் நம்ம ஜூஸை வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. ஒரு ஒரு ஜூஸ் பாட்டிலும் உங்களுக்கு கண்டிப்பாக இருபது ரூபா முப்பது ரூபா கம்மியாக இருக்கு எம்ஆர்பியோட. இப்போ ஒரு கடையில் போனீங்கன்னா ஒரு ஜூஸோட விலை நூறுரூவானா இங்கே வந்து எழுபத்தி எட்டு ரூபா அறுபத்தெட்டு ரூபா அந்த மாதிரி தாங்க விற்கிறாங்களே. பக்காவான ரேட்டுங்க. இந்த மாதிரி கடைனால நம்ம நிறைய மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க எல்லாமே இந்த கடை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால இது பாருங்க, இதெல்லாம் கிஃப்ட் பண்ணீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. பர்ஃப்யூம்ங்க இது. இதெல்லாம் நீங்கள் வந்து பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கிஃப்ட் பண்ணீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். டிமார்ட்டை பொறுத்தவரையும் கண்டிப்பாக ரேட்டு ரேட்டு எல்லாமே எல்லாமே பக்காவாக இப்போ வந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாங்க. ரேட்டு ஏற்றிட்டு இறக்குறதெல்லாம் இல்லைங்க. எல்லா பொருளுமே அவங்களுக்கு கொஞ்சமான மார்ஜின் வச்சு நிறைய கஸ்டமர்ஸை கவர் பண்ணுறாங்க. பக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஐடியா வந்து நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. சூப்பருங்க. இதை பாருங்க, இது வந்து கோல்டு வின்னரு. இதை பாருங்க, நிறைய எவ்வளோ பேக்கெட் பாருங்க. நம்ம இந்த கடையில பொறுத்தவரையும் ஸ்டாக் இல்லைன்ற பேச்சுக்கே இடம் இல்லை, அவ்வளோ இருக்கும். இது பாருங்க, இப்போ நூடுல்ஸு எல்லாமே இருக்கு. இங்கே நோட் புக்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் சொல்லிட்டே போகலாம். நான் சொன்னேன்ல, இது எல்லாமே ஆயில் எல்லாமே எம்ஆர்பியோட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்குது. இந்த பாருங்க, பேராஷூட்டோட என்னங்க பேராஷூட்டு ஆயிலு. இப்போ வந்து நீங்கள் டிமார்ட்டை பொறுத்தவரையும் நீங்கள் எதனா வாங்க வரீங்கன்னா, இப்போ வந்து ஒரு இப்போ க எக்ஸாம்பிள் வந்து ஒரு மந்த்லி மந்த்லி நீங்கள் எதனா பொருள் வாங்க போறீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு எழுதி வச்சுக்கோங்க. லிஸ்ட்டோ இல்லை நோட்லேயோ நீங்கள் இது பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ வந்து மந்த்லி வரும்போது நீங்கள் என்னென்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்க எல்லாத்தையும் நீங்கள் லிஸ்ட் வைஸ் வாங்குறதுனால, ஏன்னா இவ்வளோ பொருளையும் நீங்கள் ஒரே டைமில் பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. உங்களுக்கு வந்து எது எது வேணும் எது எது வேணாம் தெரியாது. நீங்கள் பார்க்குறவங்க சொல்லுவீங்க எனக்கு எது வேணும் எது வேணாம்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் மறந்துடுவீங்க. இது வச்சுக்கிட்டா நல்லதாக இருக்கும். அந்த பாருங்க, அந்த லைபாய் சோப் எல்லாமே நீங்கள் பண்டிலாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபங்க. இந்த Dabur red paste three in one. அடுத்தது போனீங்கன்னா இது பாருங்க, ஒரு டூத் பேஸ்ட்லேயே எவ்வளோ வெரைட்டிஸு எவ்வளோ குவான்டிட்டி எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையுமே வாங்கிட்டே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே உங்களுக்கு விளாக் எடுத்து போடுறோம். இது வந்து நம்ம நாங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக டிமார்ட் போயிட்டு இந்த மாதிரி எல்லா பொருளுமே வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவோம். நீங்களும் மந்த்லி மந்த்லி போவீங்களா இல்லை காலியான உடனே போய் வாங்கிடுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டிமார்ட் உங்க பக்கத்துலேயே டிமார்ட் இருந்ததுன்னா எந்த ஊரு எங்க டிமார்ட் இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற எதனா வீடியோ உங்களுக்கு தேவையா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா நம்ம Tamilan seven six one seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க, நம்மளுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க அடுத்ததுக்கு போகலாம். அடுத்தது இந்த வண்டி நம்ம பாருங்களேன், சூப்பராகவே இருக்குங்க. நான் இதை எடுத்து ஜாலியாக தள்ளிட்டே போயிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதான். இந்த பாருங்களேன், சின்ன சின்ன பசங்களாம் இது இது உள்ளே உக்காந்துட்டே நம்ம இது பிஸ்னஸ் இது பண்ணிட்டு இருக்காங்க, ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. முக்கியமாக இங்கே வந்து பேட்டரி லைட் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க, ரொம்ப கம்மியாக இருக்குது. இது பாருங்க, கிஃப்ட் ஐட்டம்ஸ் இதெல்லாமே நீங்கள் ஷோ கேஸில் வச்சீங்கன்னா கண்டிப்பாக எல்லார் கண்ணும் உங்கள் வீட்டு மேலே தான் இருக்கும். இதோ பாருங்களேன், இதெல்லாம் வாங்கினீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குங்க. அழகாக பூ வந்து வச்சுட்டிங்கன்னா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அடுத்தது வந்து இதோ பாருங்க, அந்த அந்த ட்ரீ மாதிரி இருக்குல்ல இது, இதோ பாருங்க. ஸோ இதெல்லாம் வச்சீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ரேட்லாம் ரொம்ப கம்மிங்க, இரநூத்தி பதினெட்டு ரூபா அந்த மாதிரி தான் விற்கிறாங்க. இதோ பாருங்க, அடுத்தது இதோ பாருங்க, இதுதாங்க நம்ம அது கீழே வந்து காமிச்சாங்களே, இது வந்து இது வந்து ஒரு இதுவும் ஒரு சென்ட்டு மாதிரி தாங்க, சூப்பராகவே இருக்கும். பாக்கெட் சென்ட்டுன்னுவாங்களே அந்த மாதிரி சூப்பராகவே இருக்கும். இந்த வாசனையாக இருக்கும் அது வச்சிங்கன்னா.
அடுத்தது வந்து அந்த இன்னொரு பிள்ளையார் ஒருத்தர் காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருக்குது. இது நூற்றி நாற்பது ரூபா தாங்க. இது வந்து நீங்கள் கார்லலாம் வச்சிங்கன்னா அமேசிங்காக இருக்கும். அடுத்தது ட்ரிம்மருங்க. ட்ரிம்மரோட ரேட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்துடுவீங்க. ரேட் ரொம்ப கம்மி. இது வந்து பேட்டரி லைட். இங்கே பொறுத்தவரையும் பேட்டரி லைட்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக சேல்ஸ் பண்ணுறாங்க. பேட்டரி லைட் மட்டும் நீங்கள் மழை டைம் வருது, அதனால் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது அரிசிங்க. நம்ம அரிசி வந்து இங்கே வாங்குறதுக்கு இல்லை, நம்ம ஊர்லேயே வாங்கிக்காங்க. நம்மளுக்கு அரிசி ரேட்டை பற்றி தெரியலங்க. நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம் வாங்க. அடுத்தது அடுத்தது எண்ணெய் எண்ணெய் செக்ஷன் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு முடிஞ்சு போச்சு, நம்ம விளாக் வந்து முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் வாங்கிட்டு பில் போட்டுட்டு கிளம்பிட்டோம். பாப்கார்ன் வாங்கலாம்னு பார்த்தா பாப்கார்னுக்கு ஒரு படையே நிற்கிதுங்க அங்கே, அவ்வளோ கூட்டம். அதனால் பாப்கார்ன்லாம் வாங்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தது உங்களுக்கு என்ன கண்டென்ட்ல வீடியோ வேணுமோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து அடுத்த வீடியோல அதை போஸ்ட் பண்ணுவோம். Thank you, bye bye.